ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eighth standard third term old புக்கில் உள்ள எத்தனை எத்துணை இதுக்குள்ள வித்தியாசம் என்னங்கிறதையும், அதே மாதிரி வழக்கம் பழக்கம் இதுக்குள்ள வித்தியாசத்தையும், அடுத்து வந்து தவறாமல் தவிராமல் இதுக்குள்ள வித்தியாசத்தையும் தான் இந்த இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வகுப்பில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த எத்தனைங்கிற சொல் வந்து எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எண்ணிக்கையை குறிப்பதற்கு, அதாவது ஒரு பொருட்களின் எண்ணிக்கையோ அல்லது மாணவர்களின் எண்ணிக்கையோ அந்த மாதிரி எண்ணிக்கையை குறிப்பதற்கு எத்தனை அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த வகுப்பில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில் வருது. அடுத்து பாருங்கள், எத்துணை. எத்துணை அப்படிங்கிறது எந்த இடங்களெல்லாம் வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னா, எத்துணைனா மெயினாக வந்து எவ்வளவு நேரம் அப்படிங்கிற பொருளில் வரும். எவ்வளவு எவ்வளவு நேரம் அப்படிங்கிற பொருளில் வரும் எத்துணை. இன்னொரு வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னா, ஒரு வியப்பாக ஆச்சரியமாக சொல்கிற இடத்துல வந்து எத்துணைங்கிறது பயன்படுத்தப்படும். அதே சமயம் பெரிய அளவு, அதாவது பரப்பு வந்து கூடுதலாக இருக்கக்கூடியதை அளக்கக்கூடிய இடத்துல வந்து எத்துணை அப்படிங்கிறது பயன்படுத்தப்படும். இப்போ பாருங்கள், இதை தாயை கண்டதும் குழந்தைக்கு தான் எத்துணை மகிழ்ச்சி. அப்போ இது வியப்பாக உள்ள இடத்துல வந்து ப அப்போ ஒரு குழந்தைக்கு வந்து தாயை கண்டதும் அதிகப்படியான மகிழ்ச்சி. அப்போ வியப்பு, தாயை கண்டதும் ஒரு வியப்பில் வந்து மகிழ்ச்சி அடைகிறது. அந்த மாதிரி வந்து இடத்துல வந்து எத்துணை வருது. அதே சமயம் வந்து அடுத்தது பாருங்கள், நீ எத்துணை தூரம் நடந்தாய். இப்போ அது வந்து தூரத்தை பரப்பை குறிக்கும் போது எத்துணை தூரம் வரும். அதே சமயம் எவ்வளவு நேரம்ங்கிற பொருளிலும் வரும். அப்போ எத்துணைங்கிறது எவ்வளவு நேரம், வியப்பு, பரப்பு, இந்த மாதிரி அதிகப்படியான பரப்பை குறிக்கும் போது எத்துணை. எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும் போது. இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கம். இது வந்து எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ நார்மலாகவே வந்து மரபு சொல்னா என்ன, அதாவது ஒரு கிராமத்திலேயோ அல்லது ஒரு சமூகத்திலேயோ வந்து நீண்ட காலமாக பின்பற்றப்படும் முறை, அதை தான் வந்து வழக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஊரில் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அப்போ இது வந்து கிராமத்தில் நீண்ட காலமாக பின்பற்றப்படும் முறை. அடுத்து பாருங்க, பெரியவர்களை மதிப்பது நம் வழக்கம். அப்போது சமூகத்தில் ஒரு பொதுவான மரபு, அதுவும் வந்து பின்பற்றக்கூடிய ஒரு பொதுவான மரபு. அடுத்தது பாருங்க, அலுவலகத்தில் ஒன்பது மணிக்கு வருவது வழக்கம். அப்போது ஒரு நிறுவனத்தில் அந்த கம்பெனியில் வந்து அவங்க ரெகுலராக பின்பற்றப்படும் நடைமுறை. இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்திலோ அல்லது ஒரு கிராமத்திலோ அல்லது ஒரு நிறுவனத்திலோ வந்து ஒரு குழுவாக செயல்பட்டு அதை நீண்ட காலமாக பின்பற்றி வந்தால் அந்த இடத்துல வந்து வழக்கம் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்து வந்து பழக்கம். இது வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னா, அவனுக்கு தினமும் காலையில் காப்பி குடிக்கும் பழக்கம் உண்டு. அப்போனா ஒரு தனிநபரின் நீண்ட கால தொடர்ச்சியான செயல், அந்த இடத்துல வந்து என்னன்னு பயன்படுத்தணும் அப்படின்னா பழக்கம். இப்போ அவளுக்கு நகங்கடிக்கும் பழக்கம் உடையவள். அப்போ அது மாதிரி ஒரு தனிநபர் வந்து நீண்ட காலமாக தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பழக்கம் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, தவறாமல் தவிராமல் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். தவறாமல் அப்படின்னா என்னன்னா ஒரு ஒழுங்குமுறையை குறிப்பது. அதாவது அவன் தவறாமல் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்வான். அப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து தவறாமல் ரெகுலராக வந்து ஒரு செயலை தவறாமல் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ பாருங்க, பேருந்து தவறாமல் சரியான நேரத்திற்கு வரும். இந்த இடத்துல என்ன வருது? ஒரு கால அட்டவணைப்படி டெய்லி வந்து இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேருந்து வருதுன்னா அது வந்து கால அட்டவணைப்படி அது ரெகுலராக வர்றது. இந்த மாதிரி வந்து கால அட்டவணைப்படி வர்றது. அது இப்போ வந்து ஸ்கூல் பள்ளி வந்து ரெகுலராக காலையில் ஒன்பதரை மணிக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இப்போ வந்து தவறாமல் பயன்படுத்தணும். நீங்கள் உங்கள் மாதாந்திர சந்தாவை தவறாமல் செலுத்த வேண்டும். அப்போ ஒழுங்குமுறையை குறிக்கும்போது தவறாமல், கால அட்டவணையை குறிக்கும்போது தவறாமல், ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயலை தவறாமல் பயன்படுத்துகிறோம். அடுத்தது தவிராமல் அப்படின்னா என்னென்னா, நான் அந்த செயலை செய்ய தவிர்க்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துல வந்து தவிராமல். தவறாமல் அப்படிங்கிறது ரெகுலராக செய்யக்கூடிய செயல். இப்போ வந்து கால அட்டவணைப்படினா இப்போ வந்து டெய்லி வந்து ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்துக்கு போயே ஆகணும். அதே மாதிரி பள்ளிக்கு வந்து நான் ஒன்பதரை மணிக்கு போயே ஆகணும். அது மாதிரி நான் வந்து ரெகுலராக மாதாந்திர சந்தாவை கட்டக்கூடிய டைம் வந்து மாறாமல் அந்த நேரத்தில் கட்ட வேண்டும் அப்படின்னு அந்த ஒழுங்குமுறையை குறிக்கும் போதும் அட்டவணைப்படி ஒரு செயலை செய்யும் போதும் வந்து தவறாமல் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். தவிராமல்ங்கிறது நான் வந்து தவிர்க்காமல், விலக்காமல், விலக்கி விடாமல், தவிர்த்து விடாமல் அந்த செயலை நான் செய்தே ஆவேன் அப்படிங்கும்போது தவிராமல் பயன்படுத்த வேண்டும். நான் அந்த திரைப்படத்தை தவிராமல் பார்ப்பேன். அதாவது எந்த காரணத்திற்கும் நான் தவிர்க்க மாட்டேன், அதை வந்து நான் கட்டாயம் பார்த்துருவேன். இப்போ ஒரு நாடகத்தைன்னா நான் எதற்காகவும் அதை நான் தவிர்க்காமல் விலக்காமல் அந்த டயத்துக்கு பார்த்துருவேன். அதே மாதிரி அவர் போட்டியில் தவிராமல் கலந்து கொள்வார், நிச்சயமாக அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து குறிக்குது. அடுத்து மழை பெய்தாலும் நான் தவிராமல் வருவேன். எந்த தடையையும் மீறி அதை வந்து நான் தவிர்க்க மாட்டேன், விலக்கி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற பொருளில் வருவது தவிராமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீ நீங்கள் ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி, நியூ புக்காக இருந்தாலும் சரி, நான் eleventh twelfth old book new book எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். Sixth to tenth old book new புக்கில் இதே மாதிரி ஏதாவது கடினமான டாபிக்ஸ் இருந்தது அப்படின்னா அது பேஜ் நம்பர் சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஓகேவா? ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.